நம்மளை பற்றி நம்ம நம்ம ஒத்துக்க ரெடியாக இருக்கோமா இல்லையா, இது நம்ம பண் இது நம்ம கிட்ட இருக்கிற குறை, இது நம்ம டெவலப் பண்ணிக்கணும், இது நம்மளோட ஸ்ட்ரென்த்து, இதை நம்ம இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படின்றத நம்ம ஒத்துக்க ரெடியாக இருக்கோமான்றதா இல்லைதா. இல்லை இல்லை நான் ஒழுங்காக தான் பர்ஃபார்ம் பண்ணேன், ஆனால் அவங்களுக்கு பிடிக்கல, அவங்க வந்து ஏதோ வேற யாரையோ பார்த்துட்டாங்க, வேற ஏதோ போட்டுட்டாங்க அப்படின்ற ஒரு தாட்ஸ் இருக்கும். ஒரு டைமுக்கு முன்னாடி வந்து எனக்கு ரிஜெக்ஷன்றது வந்து எடுத்துக்கிறது ரொம்ப கஷ்டமாக தான், இனிஷியலாக வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஓ, நம்மளுக்கு நடிக்கவே தெரியாது போல், நம்ம கேமராவுக்கு உகந்த ஃபேஸ் கிடையாது நம்மளுது அப்படின்ற மாதிரி தாட்ஸ்லாம் வரும். லேட் ஆன் லேட் ஆன் பண்ண ஷார்ட் ஃபிலிம்ஸ்லேருந்து வர அப்ரிசியேஷன்ஸ் வந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக மறைக்க ஆரம்பிச்சுது. யூடியூப் டைம்லலாம் கீழே கமெண்ட்ஸில் பார்த்தோன்னா யாருன்னே தெரியாது, மலேசியாலேருந்து, சிங்கப்பூர்லேருந்து, பெங்களூர்லேருந்து எல்லாருமே this actor is good அப்படின்னு சொல்லி போடுற அந்த ஒரு கமெண்ட் வந்து உங்களை இன்னும் புஷ் பண்ணும். இது சினிமாவுக்கே லாய்க்கி கிடையாதுன்ற மாதிரி விஷயம் கிடையாது. இந்த டைமில் இந்த கதையில் இந்த ரோலில் நம்ம செட் ஆகலை, அவ்வளோதான்.
ஸோ எப்படி உங்களால ரிஜெக்ஷன்ஸ் அப்படின்றத ஹேண்டில் பண்ண முடியுது மனசளவுல?
ஏன்னா இப்போது ரிஜெக்ஷன்ஸை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றதை பொறுத்து தான். நம்மளோட ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லுவாங்க. செல்ஃப் அனாலிசிஸ் ரொம்ப முக்கியம். நம்மளை பற்றி நம்ம நம்ம ஒத்துக்க ரெடியாக இருக்கோமா இல்லையா, இது நம்ம பண் இது நம்ம கிட்ட இருக்கிற குறை, இது நம்ம டெவலப் பண்ணிக்கணும், இது நம்மளோட ஸ்ட்ரென்த்து, இதை நம்ம இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படின்றத நம்ம ஒத்துக்க ரெடியாக இருக்கோமான்றதா இல்லைதா. ஸோ இப்போது நிறைய பேர் வந்து இல்லை இல்லை நான் ஒழுங்காக தான் பர்ஃபார்ம் பண்ணேன், ஆனால் அவங்களுக்கு பிடிக்கல, அவங்க வந்து ஏதோ வேற யாரையோ பார்த்துட்டாங்க, வேற ஏதோ போட்டுட்டாங்க அப்படின்ற ஒரு தாட்ஸ் இருக்கும். அது இப்படி இருக்கும்போது என்ன ஆகிடும்னா வந்து ரிஜெக்ஷன்ஸ் வந்து நம்ம அங்கே சொல்லும்போது எப்படின்னா யாரை மற்றவங்கள ப்ளேம் பண்ணிட்டு குறை சொல்லிட்டு நம்ம இப்படி வந்துடலாம். ஒரு டைமுக்கு அப்புறம் ஒரு டைமுக்கு முன்னாடி வந்து எனக்கு ரிஜெக்ஷன்றது வந்து எடுத்துக்கிறது ரொம்ப கஷ்டமாக தான், இனிஷியலாக வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஓ, நம்மளுக்கு நடிக்கவே தெரியாது போல், நம்மளுக்கு நடிப்பே வராது போல், இல்லை நம்ம முன்னாடி சொன்னவங்க மாதிரி நம்மளெல்லாம் பார்க்க மாட்டாங்க போல் யாருமே, நம்ம ஃபே நம்ம கேமராவுக்கு உகந்த ஃபேஸ் கிடையாது நம்மளுது அப்படின்ற மாதிரி தாட்ஸ்லாம் வரும். லேட் ஆன் லேட் ஆன் பண்ண ஷார்ட் ஃபிலிம்ஸ்லேருந்து வர அப்ரிசியேஷன்ஸ் வந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக மறைக்க ஆரம்பிச்சுது. இல்லை அப்படி இல்லை, நம்மளால் நடிக்க முடியும். அது மெயினாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களை அப்ரிஷியேட் பண்ணுறது, ரேண்டமாக ஆடியன்ஸ் வந்து உங்களை அப்ரிஷியேட் பண்ணுறது தான். யூடியூப் டைம்லலாம் கீழே கமெண்ட்ஸில் பார்த்தோன்னா யாருன்னே தெரியாது, மலேசியாலேருந்து, சிங்கப்பூர்லேருந்து, பெங்களூர்லேருந்து எல்லாருமே this actor is good அப்படின்னு சொல்லி போடுற அந்த ஒரு கமெண்ட் வந்து உங்களை இன்னும் புஷ் பண்ணும். அது வந்து ஓகே அப்போ இது மக்களுக்கு பிடிக்குது, எல்லாரும் பார்க்குற எல்லாரும் டைப் பண்ண மாட்டாங்க. ஒரு ஐயாயிரம் பேர் பார்க்குறாங்கன்னா ஒரு அஞ்சு பேர் கமெண்ட் பண்ணுவாங்க.
ம். ம்.
ஆனால் அதில் நான் ஒரு ஆயிரம் பேர் ஆயிரம் பேர் இதை தான் நினைக்கிறாங்கன்னு நான் எடுத்துப்பேன். ஸோ ஒரு ஓகே ஓரளவுக்கு ஒர்க் ஆகுது அப்படின்ற மாதிரி நாங்கள் இருப்போம். அப்படி எடுத்துகிட்டு போ பார்க்கும்போது ரிஜெக்ஷன்ஸ்ன்றது வந்து it's part of game, அவ்வளோதான், வேற எதுவும் கிடையாது. இது இது வந்து இது சினிமாவுக்கே லாய்க்கி கிடையாதுன்ற மாதிரி விஷயம் கிடையாது. இந்த டைம்ல இந்த கதையில இந்த ரோல்ல நம்ம செட் ஆகலை, அவ்வளோதான்.
சூப்பர்.
ஆ
இப்போ நீங்க சொன்னதுதான், ஒரு நீ உன்னை வச்சு ஒரு படம் எடுத்தா யார் பாப்பா அப்படின்றது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனை நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு ரத்த சாட்சி படத்துல அதுக்கான ஜஸ்டிபிகேஷனை நீங்க கொடுத்துட்டீங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ம் ம் Yes, of course. ஏன்னா ரத்த சாட்சிக்கே வந்து உள்ள ஆடிஷன் வச்சு தான் போனேன்.
நைஸ்.
ரத்த சாட்சிக்கே வந்து ரத்த சாட்சியோட டிசைடிங் பேனல்ல இருந்த ஒருத்தர் வந்து அவரும் ஒரு ஒரு தெரிந்த நபர் தான். அவருமே வந்து அந்த டிசைடிங் பேனல்ல இருந்தப்போ ரத்த சாட்சி வந்து அவருக்கு வந்து என் மேல எந்த கோவமோ வெறுப்போ கிடையாது. ப்ரொடியூசர் ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் ஓகே சொல்லிட்டாங்க. டைரக்டர் வந்து கண்ணா தான் வேணும்னு ஸ்ட்ராங்காக சொல்லியாச்சு. பட் ஆனால் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா வந்து கண்ணாவை என்னால் இதில் வச்சு பார்க்கவே முடியல, ஸோ கண்ணா இந்த கேரக்டருக்கு செட் ஆவாரு அப்படின்னு சொல்லி தெரியல அப்படின்னு சொல்லிட்டாரு. எனக்கு வந்து இவர் ஏன் நமக்கு இப்படி சொன்னாருன்றது புரியல. அப்புறம் தான் சரி ஓகே அதை பற்றி நான் யோசிக்கவும் விரும்பலன்ன உடனே மெயில் போட்டார். மெயில் ப்ரொடியூசருக்கு வந்து மெயில் போட்டோடனே ப்ரொடியூசர் வந்து என்ன எங்கள் டிசைனிங் பேனலில் இருக்கவங்க இப்படி சொல்கிறாங்க, அவருக்கு வந்து அது ஓகேயா ஏதோ இதுவாக இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அப்போ ஒரு ஆடிஷன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னாங்க. ஓகே ரைட், ஆடிஷன் இது கேம், ஆடிஷன் சண்டை இப்போவா, அது ஒரு நாலஞ்சு பேஜ் டைலாக் இருக்கும்.
ம். வாங்கடா பாப்போம். ம்.
ஸோ கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம் நாங்கள் ஒரே டேக் ஒரே லென்த்தில் அது அந்த மொத்த டைலாக்கையும் சொல்லி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அதை ஷூட் பண்ணி ஆடிஷன் ஷூட் பண்ணி அமிச்சோம். மறு பேச்சே கிடையாது, your selected.
<laughs>
So அதான் சொல்கிறேன், இந்த இந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறமும் கூட it it is not easy. எனக்கு வந்து இது ஃபர்ஸ்ட் ஃபிலிம் மாதிரி தான் ஒவ்வொரு படமே கூட.
ம்.
ஸோ அதில் வந்து என்னோட ஸ்கில்லை கொஸ்டின் பண்ணால் அதுக்கு நான் ஆன்சர் பண்ணிட முடியும். உங்களுக்கு இதுதான் பிரச்சனை அப்படின்னா, இப்போ கண்ணாக்கு மார்க்கெட் என்ன அப்படின்ற விஷயம் வந்தீங்கன்னா அதுக்கு என்கிட்ட பதில் கிடையாது, ஏன் எனக்கு தெரியாது.
கிடையாது. கரெக்ட்.
இங்கே இருக்கிற மார்க்கெட் வந்து அது அது எனக்கு தெரியாது. ஸோ அதனால ரத்த சாட்சியுமே அப்படி நடந்த ஒரு விஷயம் தான். ஸோ இதில் எப்படி மேட்ச் ஆவார் அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் ஆடிஷன் பண்ணி பண்ணது தான் அது. அதில் அகைன் ப்ரூவ்டு அகைன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் தான்.
சூப்பர்.